அனைவருக்கும் வணக்கம். சாய் சத்குருவாணி வாக்கு 6. ஓம் சாய்ராம். வேதங்களும் சாஸ்திரங்களும் நமக்கு எவ்வளவோ விஞ்ஞானத்தையும் ஞானத்தையும் கொடுக்கின்றன. அதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நம்முடைய சாமர்த்தியம் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை பற்றி கூறுபவர் யார் இருக்கிறார்கள்? அவற்றை எவ்விதமாக அறிந்து கொள்வது என்ற சந்தேகத்தால் காலத்தை வீணாக்காதே. எறும்பு ஒரு மலையை சுமக்க முடியாது, மேலே தூக்கவும் முடியாது. ஆனால் மலையின் மேல் எறும்பு ஏற முடியும். காரணம் என்னவென்றால் அதற்கு அந்த விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் காரணமாக அந்த வேலையை செய்ய முடிகிறது. என் நாம உச்சாடனையில் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ வைத்தால் உன்னை ஆன்மீக மலை சிகரத்தின் உச்சியில் உட்கார வைக்கிறேன். என் நாம உச்சாடனையில் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ வைத்தால் உன்னை ஆன்மீக மலை சிகரத்தில் உச்சியில் உட்கார வைக்கிறேன். பாத்தியில் நீர் ஊற்றினால் கிளைகள் துளிர் விடுகிறது. வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் மூலம் ஏதோ ஒரு சக்தியின் நாமமே. நாமம் என்றால் சொரூபத்தை ஒருமித்த உச்சரிப்பின் மூலம் உண்மையை கிரகித்தலே. என் நாமத்தை உச்சரிப்பதால் வேறு சிந்தனைகள் தோன்றாது, அனர்த்தமான துன்பங்கள் வராது. புலியினால் பித்தளை பாத்திரத்தின் களிம்பு நீங்குவது போல் என் நாமஸ்மரணையினால் மாயை நசிகிறது. என் சுத்த தத்துவம் என் நாமஸ்மரணையால் தெரிய வரும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நாளையும் தொடரும். ஓம் சாய்ராம்.